ஓம் ஸ்ரீ சாய்ராம் நவம்பர் பதினைந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் வெறுமனே உண்ணவும் செரிக்கவும் சுற்றித் திரியவும் தூங்கவும் வாழ்க்கை தரப்படவில்லை ஆனால் நம்முள்ளும் நம்மை சுற்றியுள்ளவை அனைத்திலும் நமது புலன்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்து பொருள்களிலும் உறையும் தெய்வீகத்தை உணர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காகவே தரப்பட்டுள்ளது இவ்வாறான வாழ்க்கையை வீணான ஆசைகளில் வெறும் புலன் இன்பங்களில் வீணாக்குவது ஓர் அறிவுள்ள மனிதனின் அடையாளம் அல்ல ஏழை எளியோர் நோயுற்றோர் ஊனமுற்றோர் துன்புற்றோர் ஒடுக்கப்பட்டோர் ஆகியோருக்கு சேவை செய்வதன் மூலம் இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாகுங்கள் பிறரை எள்ளி நகையாடாதீர்கள் மற்றவர்களை அவமதிப்பதிலோ அல்லது அவர்களை எழிவுபடுத்தும் வதந்திகளை பரப்புவதிலோ மகிழ்ச்சி கொள்ளாதீர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புண்படுத்துவதை விட கொடிய பாவம் வேறு இல்லை பாவத்திற்கு அஞ்சுதல் பகவானிடம் பக்தி ஆகிய இரண்டு குணங்களை மனிதன் வளர்த்து வேண்டும் இறைவன் மீது பக்தியை வளர்த்து நல்லவர்களுடன் பழகுங்கள் அதிகாலை பொழுதில் நாமஸ்மரணையில் ஈடுபடுங்கள் இறைநாமத்தை பாடிக்கொண்டு நகர சங்கீர்த்தனம் செல்வோருடன் சேர்ந்து நீங்களும் பாடி உங்களுள் பொங்கியலும் ஆனந்த பரவசத்துடன் வீதிகளை சுற்றி வாருங்கள் தெய்வீக அருளுரை ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து புனிதமான மானிடப் பிறவியை பெற்ற பிறகு மனிதன் தனது வாழ்க்கை முழுவதையும் வெறும் வயிற்றை நிரப்புவதற்காக மட்டுமே கழிப்பது தகாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம்